ஹாய் மக்களே,
நம்ம வேளாங்கண்ணிலேருந்து நேராக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளியில் இருக்க பூண்டி புதுமை மாதா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த கோயில் எப்படி வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேசு சபை துறவியான வீரமாமுனிவர் இங்கே வந்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க.
இங்கே வந்து இயேசுவோட திருப்பண்டமும் உள்ளே வச்சுருக்காங்க ப்ரேயருக்கு.
இந்த கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் அதெல்லாம் போய் பார்க்க முழுசாக பார்க்க போகிறோம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஹோலி லேண்டுன்னு அங்கே வச்சுருந்தாங்க, அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே அதிசயங்கள், இயேசுவோட அற்புதங்கள், இறப்பு பிறப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு இயேசுவோட பிறப்பு தான் வச்சுருந்தாங்க.
ஸோ இயேசுவோட பிறப்புலேருந்து அவர் செய்த புதுமைகள் எல்லாத்தையுமே இங்கே வந்து தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. நம்ம ஒரு ஹில்ஸ்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது அது எல்லாமே பார்த்துட்டு வர்ற மாதிரி, அது மட்டும் இல்லை அது எல்லாம் எல்லாத்தையுமே விளக்கமாக சொல்கிற மாதிரி ஸ்பீக்கரில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆக்சுவலி இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து அஞ்சு ரூபா தான் ஒரு ஆளுக்கு. இது வந்து காசு நோக்கத்துக்காக பண்ணலை. எல்லா இந்த கிறிஸ்டியன், ஹிந்துஸ் எந்த மதத்தில் இருந்தாங்களும் இயேசுவோட இயேசுவை பற்றி அறிகிறதுக்காக தான் இதை பண்ணி வச்சுருக்காங்க.
இதோட கண்டினியூஸாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
Bye.